வணக்கம் நண்பர்களே. தவெக தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஏதோ அவர்களை குறித்து பேசுவதால் நான் என்னுடைய இருப்பை காட்டிக்கொள்கிறேன் என்று அர்த்தத்துக்காக அல்ல. நடிகர் விஜய் அவர்களுக்கு ஒரே ஒரு கேள்விதான் கேட்க விரும்புகிறேன். உங்களுடைய அரசியல் குரு யார்? உங்களுக்கு அரசியல் இப்படி சொல்லிக் கொடுப்பது யார்? இன்னும் பழைய பஞ்சாங்கம், பழைய தந்திரங்கள், பழைய உபாயங்கள், த ஸ்ட்ராட்டஜிஸ், டர்ட்டி ட்ரிக்ஸ், இதுதான் இன்னமும் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. உங்கள்கிட்ட புதுசாக ஏதோ மக்கள் எதிர்பார்த்து நீங்கள் வந்தீங்களா, இல்லை நீங்கள் ஏதோ செய்யணும்னு நினச்சி சொல்லி வந்தீங்களா, அதெல்லாம் தெரியாது. ஆனால் இன்னும் அதே டர்ட்டி ட்ரிக்ஸ், அதே சித்தாந்தங்கள், அதே வியூகங்கள். யாரோ உங்களுக்கு அரசியல் குருவை முதல்ல மாற்றுங்க. இல்லைன்னா தொடர்ந்து இந்த திராவிட கட்சிகள் பண்ணிகிட்டு இருக்கிறதை நீங்களும் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி புது வரவு கிடைக்கும்? உங்களுக்கான ஸ்பேஸ் எப்படி உருவாகும்? முக்கியமாக இந்த உங்களுக்கு அதிகமான ஒரு பருவ வயதுள்ள அல்லது 30 வயதுக்கு உட்பட்ட அல்லது 40 வயதுக்கு உட்பட்ட பெண்கள் அதிகமாக நீங்கள் ரசிகைகளாக உங்களுக்கு இருப்பதை நான் அறிவேன். அதாவது பொதுவெளியில் இருக்கிறதை வைத்தான் நான் சொல்கிறேன். அவர்களுக்கு மனதைரியம் ஊட்டுங்கள். அவர்களுடைய கனவுகளை நனவாக்க அவர்களுக்கு ஏதாவது ஒரு பலமான சிந்தனைகளை கொடுங்கள். கனவுகளுக்கும் அவருடைய நடைமுறை வாழ்க்கைக்கும் இருக்கும் இடைவெளியை பூர்த்தி செய்வதற்கு நல்ல ஆலோசனைகளை கொடுங்கள். அதை விடுத்து பொது வெளியில் கடிதங்கள் கொடுப்பது என்பது இது விளம்பர அரசியல். நீங்கள் விளம்பர அரசியல் செய்கிறீர்கள், அது அல்ல. இப்போது தேவை, நாட்டுக்கு தேவை அதல்ல. இன்னும் சொல்லப்போனால் உங்களுடைய ரசிகைகளாக இருப்பவர்கள், ரசிகர்களாக இருப்பவர்கள், ஆண் பெண் இருபாலரும் சொல்கிறேன், இவர்கள் வாக்காளர்களாக மாற்றுவதற்கு வேறு யுக்திகள் வேண்டும். அதில் மிகவும் தலைத்தோங்கி பலம் வாய்ந்தது திராவிட கட்சிகள். நீங்கள் செய்து கொண்டிருப்பது அவர்கள் செய்தும் அதே பாணியை செய்கிறீர்கள். யார் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது? இது பாதை அல்ல உங்கள் பாதை. அதாவது நீங்கள் வேறு ஏதாவது நல்லது பண்ணி இந்த நாட்டுக்கு, இந்த தமிழ்நாட்டிற்கு மாற்று அரசியலை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பினால் உங்களுடைய தொடக்க மாநாடே வந்து அதற்கான அறிகுறிகள் என் கண்களுக்கு புலப்படவில்லை. எல்லோரும் செய்கிற அதே பாணியை தான் நீங்கள் கடைபிடித்தீர்கள் உங்களுடைய மாநாட்டில். ஆனால் தொடர்ந்து அதே பாணி, அதே வியூகங்கள் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் என்று தவறாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து சேருமா எனக்கு தெரியாது, நடிகர் விஜய் சொல்கிறேன். ஆனால் பொதுவெளியில் கிடைக்கிற விஷயங்களை வைத்துக்கொண்டு ஏனோதானோ என்று அரசியல் செய்தால் நீங்கள் 10ஓடு 11 அல்ல, 100ஓடு 101ஆக தான் நீங்கள் போக நேரிடும். நான் அதற்காக என்ன ஆலோசனை கேளுங்கள் என்று கூறவில்லை. நீங்கள் செய்வது அபத்தமான, எல்லோரும் எல்லா இப்போ எக்ஸிஸ்டிங் யார் யார் பொலிட்டிக்கல் பார்ட்டி இருக்காங்களோ அவ்வளோ பேரும் செய்கிற வேலை தான் நீங்களும் செய்கிறீங்க. இது மலிவான அரசியல். இதற்காகவா நாங்கள் இன்னும் தமிழ்நாடு எஸ் அப்படி வச்சுக்கோமே, தமிழ்நாடு மக்கள் காத்திருக்கிறார்கள்? இல்லை. மாற்றி சிந்தியுங்கள். உங்களுக்கான வயதும் காலமும் களமும் இன்னும் இருக்கிறது. சற்று மாற்றி சிந்தியுங்கள். நன்றி.